சில யூனிக்கான விஷயங்களும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸஸும் இந்த டேரட் கார்டு ரீடிங் நிறைய பேர் கிடைச்சிருக்கு. ஒரு அம்மா ரெண்டு பசங்களை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு 10th 12th படிக்கிற அந்த வயசுக்குரிய ஒரு பசங்க. அவங்களுக்கான அந்த பையனுக்கான கார்டு எடுக்கணும்னு அவங்க பிரியப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த பையனுக்கு jodhidam உம் நம்ம பார்த்தோம், பாரம்பரிய jodhidam உம் பார்த்தோம். பட் டேரட் கார்டு ரீடிங்ல தனக்கு ஏதோ ஒரு அநீதி இழைக்கப்படுகின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு வந்தது. இதை வந்து நம்ம ஜஸ்டிஸ் கார்டுன்னு சொல்லுவோம். இதை எது குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு ஏதோ ஒரு வகையில குடும்பத்துல ஒரு அநீதி நடக்குது அப்படிங்கிறத அந்த பையன் வெளிப்படுத்தணும் இந்த கார்டு மூலியமா. நான் இந்த கார்டை எடுத்த உடனே இந்த பலனை சொன்னதுக்கு அப்புறம் நேரடியா அவங்க அம்மாவோட கண்ணிலையும் பக்கத்துல வந்து அவங்க சித்தியோட கண்ணில தான் பார்த்தா ரெண்டு பேருமே அழுதாங்க. அதுக்கு காரணம் அவங்க வெளிப்படையா சொன்னது, ஆமா எங்களுக்கே தெரியுது சார், நான் வந்து என்னோட சின்ன பையன் கிட்ட செலுத்துற பாசத்தையும் அன்பையும் என்னோட பெரிய பையன் மேல செலுத்துறது இல்ல, அது குடும்பத்துல சின்ன பிரச்சனைகளை உருவாகுது அப்படின்ற ஒரு வெளிப்படையான விஷயங்களை சொன்னாங்க. ஸோ இது இந்த அளவுக்கு அக்யூரேட்டான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து டேரட் கார்டு ரீடிங்ல எடுத்துட்டு போக முடியும்.